Om Sairam. என் அன்பு குழந்தையே, யோசிக்காத என் செல்லமே, இதுதான் சரியான முடிவு. தாமதிக்காமல் உடனே கேள். அலட்சியமாக இருந்து விடாதே. யாரும் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டும். உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை நான் சரி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீ ஒரு விஷயத்தை மட்டும் மாற்ற முடியாமல் திணறுகிறாய். மற்றவர்கள் உன்னை எந்த விதத்தில் திட்டினாலும் பதில் கூறாதே. அந்த நேரத்தில் பதில் கூறும் பட்சத்தில் நீ இருந்தால் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்து விடு என்று கூறி அவர்களிடம் இருந்து அந்த இடத்திலிருந்து விலகிவிடு. நிச்சயம் அதன் உண்மை உனக்கு தெரியும் போது, அச்சோ ஐயோ தவறு பண்ணிவிட்டோமே, இப்படிப்பட்ட ஒரு உறவை காயப்படுத்தி விட்டோமே, அன்பான உறவு கைவிட்டு போய்விட்டதே என்று புலம்பும் போதுதான் அந்த வழி அவர்களுக்கு தெரியும். ஏன் தவறு செய்யாமல் நாம் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் தானே என்று நீ யோசிக்கிறாய். நாமும் அவர்களிடம் சரிக்கு சரி வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது உன்னுடைய நிம்மதிதான். நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தாலும் நீ விலகி சென்று விடு என்றுதான் உன்னிடம் நான் கூறுகிறேன். உன் நிம்மதியான வாழ்வில்தான் உனக்கு நிம்மதி இருக்கிறது. மற்றவர்கள் நீ நேசிப்பது தவறே தவறே இல்லை. மற்றவர்களை அவர்கள்தான் உலகம் என்று மட்டும் நினைத்து இருக்கக்கூடாது. அவர்களுடைய அன்பிற்கு சார்ந்தே இருக்கவும் கூடாது. அந்த அன்பு சில சூழ்நிலைகளால் நம்மை விட்டு போகலாம். அந்த நேரத்தில் நீ ஏமாந்து போய் நிற்பாய். ஆம் செல்லமே, அதற்காகத்தான் உன் சாயப்பா இந்த ஒரு அறிவுரையை உனக்காக கூறுகிறேன். நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள். அன்பு கொள்வது தவறில்லை. ஆனால் அந்த அன்பு அளவு கடந்த அன்பால் நீ மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து நீ வெளியே வர பல போராட்டங்களை சந்திக்க நேரிடும். போராட்டங்களை எதிர்கொள்வது எவ்வளவு பெரிய கஷ்டம். இந்த உலகில் பிறந்தாய் வாழ்ந்தாய் என இருக்காமல் என் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காண்பி. அதுதான் நீ வாழும் வாழ்க்கையின் உண்மையான வாழ்வாகும். ஆகவே வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானம் இல்லை. நீ போராடாமல் வெறுமனே இருப்பதுதான் அவமானம். அந்த அனுபவத்தில்தான் உண்மையான வாழ்க்கை வாழ முடியும் என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையின் அர்த்தத்தை அப்போதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். சோம்பேறித்தர சோம்பேறித்தனத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
இந்த உலகில் நிரந்தரமானது இருவரை என்று நினைத்து இருவரை என்று நினைத்துக்கொள். ஒன்று உன்னுள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று உன்னுள் இருக்கும் உன் சாயப்பா நான் தான். யாரும் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டுமே, அது அவர்களுக்குத்தான் நஷ்டம், உனக்கில்லை. உனக்காக நான் இருக்கிறேன். ஆனால் உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்கள் இப்போது உன் அருமை புரிந்து உன் அன்பை புரிந்து ஓடோடி உன்னிடம் வர இருக்கிறார்கள். உன்னை ஒதுக்கியவர்கள், உன்னை விட்டு பிரிந்தவர்கள் உன்னை புரிந்து கொண்டு வரும்போது பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள், வெறுக்காதே. ஒரு முறை பிரிந்தால் அடுத்த முறை உன்னை விட்டு கொடுக்க மாட்டார்கள். உனக்கான எல்லாவற்றையும் நான் நல்லதாகத்தான் செய்வேன். உனக்கான அனைத்து விஷயங்களையும் அன்புடன் செய்து முடிப்பேன். ஆம், அது அம்மாவாக அப்பாவாக எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையின் வெற்றி படிக்கட்டை தொட்டு விட்டாய். என்னால் முடியும் என்று உறக்கச் சொல்லிப்பார். நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் நிச்சயமாக துணிவு பிறக்கும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு என் செல்லமே. இதை உனக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். இதை நீ பின்பற்றி இந்த நான் சொல்வதை கேட்டால் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். மேலும் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் பிறகு உன் வசப்படுவார்கள். ஏன், இந்த உலகமே உன் வசப்படும். ஏனென்றால் நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட துன்பத்தை அடைந்து பார். இமயத்தை கூட நீ இலகுவாக கடந்து விடலாம். அடுத்து என்ன தெரியுமா நான் உனக்கு சொல்லப் போகிறேன்? சந்தோஷமடைவாய். நீ நீண்ட நாட்களாக வேண்டிய ஒன்றை உனக்கு தரப்போகிறேன். உன் சாயப்பா உன்னை மகிழ்ச்சியில் திளைக்க வைக்கப் போகிறேன். அதுபோல் உன்னிடம் ஒரு விஷயத்தை கூறவும் வெகு நேரமாக காத்து கொண்டு இருந்தேன். உன் வாழ்க்கையில் வரும் இன்பம் துன்பம் அதை எல்லாவற்றையும் மனதார ஏற்று எப்பொழுதும் துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர இந்நேரமும் நினைத்து புலம்பக்கூடாது. அதை மனதில் வைத்து நம்பிக்கையுடன் திறம்பட செயல்படும். கவலைப்படாத, எல்லாவற்றுக்கும் காலமே பதில் சொல்லும். இது உலக நியதியும் கூட. எப்போதும் தோல்விகளையே சந்தித்து கொண்டிருக்கிறேனே என மட்டும் வருந்த வேண்டாம். நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. தொடர் முயற்சி நிச்சயம் வெற்றியை தரும். உன் கடமைகளை நீ சரிவரச் செய்தால் அது உன்னை பல வெற்றிகளை அது உன்னை வந்து தேடி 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 உன்னை தேடி வரும். எதற்கும் பயப்படக்கூடாது. தடைகளை தகர்த்து வெற்றி பெறுவாய். அந்த நேரத்தில் தற்பெருமை மட்டும் கொள்ளாதே, ஆனால் தன்னம்பிக்கையோடு மட்டும் இருக்க கற்றுக்கொள்.
நீ நினைத்ததை விட நிறைய உனக்காக உன் சாயப்பா நிறைவேற்றி தருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. தன்னடக்கத்தை தக்க வைத்துக்கொள். ஏதேனும் முயற்சி செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் நீ தொலைத்த இடமும் தெரிகின்றது, தொலைத்த பொருளும் தெரிகிறது. ஆனால் உன்னால் அதை திரும்பவும் மீட்டெடுக்க முடியவில்லை. அவற்றை எல்லாம் நான் உன் என்னுடைய துணையுடன் இழந்ததை அனைத்தும் உனக்கு நான் அள்ளித்தரப்போகிறேன். இனி நீ கலக்கம் அடைய வேண்டாம். அடுத்தவரின் கடுமையான வார்த்தையால் நொந்து போகாதே. ஒரு மனிதனை காக்கும் ஆயுதம் அன்பு, ஒரு மனிதனை அழிக்கும் ஆயுதம் பொறாமை. வசதியில் நீ ஏழையாக இருந்தாலும் வைராக்கியத்தில் நீ கோடீஸ்வரனாக இரு. ஆசை என்பது அந்த வானவில்லை போன்றது, நொடியில் மறைந்துவிடும். வானவில்லும் அப்படித்தானே? உன் சாயப்பா கூறுவது சரிதானே? உண்மையான அன்பு வானம் போன்றது என்றும் பரந்து விரிந்து நிலைந்தே நிலைத்தேதான் நிற்கும். ஆகவே சரியோ தவறோ உன் இதயம் சொல்வதை மட்டும் கேள். ஏனெனில் எதையும் தாங்கும் சக்தி இதய இதயத்திற்கு மட்டுமே தான் உண்டு. ஆகவே நீ வாழும் வாழ்க்கை உன் உழைப்பில் உருவானதாக இருக்கட்டும். அப்போதுதான் அதன் கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ள முடியும். நீ நிதானமாக யோசி, சிந்தித்து செயல்படு. பொறுமை அவசியம். ஆம் செல்லமே, தன்னம்பிக்கை அதைவிட முக்கியம். எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்கக்கூடாது. அப்புறம் எல்லாமே தொலைந்து போய்விடும். துன்பத்தை நினைத்து நீ மகிழ்ச்சியை இழந்து விடாதே. ஆசையை நினைத்து வாழ்க்கையை இழந்து விடாதே. சோதனையை நினைத்து சாதனையை இழந்து விடாதே. ஆகவே தோல்வியை நினைத்து வெற்றியை இழக்காதே. உன்னை குறை கூறும் பலருக்கு நீ நல்லவன் என்று நிரூபிப்பதை விட உன்னை நம்பும் சிலர் பேருக்கு மட்டும் நீ நல்லவனாக இருந்தால் போதும். கோபத்தில் நீ வார்த்தையை கடுமையாக விட்டுவிடக்கூடாது. கோபத்தை அடக்கிக்கொள். அதை வெளிக்காட்டினால் எரிமலையாகிவிடும். அப்புறம் தீப்பிழம்புகள் போல் ஆகிவிடுவாய். ஆகவே நாம் வாழும் வாழ்க்கையும் அந்த நேரத்தில் அர்த்தமற்றதாகிவிடும். வார்த்தைகள், நாம் பேசும் வார்த்தைகள் என்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே உன் சாயப்பா சொல்வதெல்லாம் சற்று சிந்தித்து செயல்படு என்றுதான். பிறகு உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.